இது உண்மையிலே நடக்கிற காரியம். இதால் தான் கர்த்தர் சொல்லுகிறார் நீதிமொழிகள் 3:32, மாறுபாடுள்ளவன் கர்த்தருக்கு அருவருப்பானவன். இதெல்லாம் வந்து இப்படி தான் வீடும் ஆஸ்தியும் பிதாக்கள் வைக்க வேண்டிய சுதந்திரம் பிள்ளைகளுக்கு, பிள்ளைகள் அல்ல பெற்றோருக்கு, பெற்றோர்கள் தான் பிள்ளைகளுக்கு சுதந்திரங்களை உண்டாக்க வேணும்னு வேதம் சொல்லுது. இது இப்படி மூக்க பிடிக்க சாப்பிட்டு ஆடு என்ன பரப்பனை உருவனை நடப்பனை எதுலேயுமே பேலன்ஸ் வைக்காம நல்லா அடித்து புசித்து இருக்கிற சொத்தையை விற்றுப்புட்டு கடனை வச்சுட்டு இல்லைன்னா எந்த சொத்தையும் வச்சுட்டு போகாமல் பிள்ளைங்களுக்கு இவன் நாடோடியை போல நடு வீதியில் விட்டுட்டு போயிடுவாங்க. இதை இவங்ககிட்ட வளர்கிற பிள்ளை எப்படி இருக்கும்? இந்த மாதிரி தான் இருக்கும், போஜன பிரியத்தில் தான் இருக்கும். சில பேரால் ஒரு சில பதார்த்தம் இல்லைன்னா அவ்வளோதான் அவங்களுக்கு கோபம் வரும், ஆக்ரோஷமாயிடுவாங்க. அசைவம் மட்டும் சொல்ல நான், ஒரு நாட்டில் வெண்டைக்காய் சாப்பிடு டெய்லி சாப்பிட்றவங்க இருக்கான் எனக்கு விசுவாசிகள். அந்த காய்கறி இல்லைன்னா அவ்வளோதான் அவங்களுக்கு. காய்கறிக்கே அப்படி இன்னும் ஒன்றும் கறி மீன் இல்லைன்னா அவ்வளோதான். இன்னொன்று கருவாடாவது இருக்கணும். இதெல்லாம் ஃபாஸ்டிங் ப்ரேயர்ன்ற கருவாடு வறுத்து பாக்கெட் வச்சுட்டு வந்து சாப்பிட்டுன்னு இருக்கான். நம்ம மூக்கு பெருசு இல்லையா? டேய் எங்கேயோ கருவாடு வாசனை வருது பார்த்தா இவன் சாப்பிட்டுட்டு இருக்கான். அந்த பைத்தியம். இங்கே தேசத்துக்கு ஜெபம் பண்ணுறோம், கர்ப்பத்துக்கு ஜெபம் பண்ணுறோன்னா இவன் கருவாடு எடுத்து எடுத்து சாப்பிட்டான். நெத்திலி கருவாடு பொரிச்சு வச்சு சாப்பிட்டு இருக்கான். கடலை சாப்பிட்றோன்னு பார்த்துருக்கோம் இந்தியாவில். மாங்காய் தேங்காய் மாங்காய் சுண்டல் சாப்பிட்ற பார்த்துருக்கோம். கருவாடு வறுத்து வச்சு சாப்பிட்ருக்கான் கூட்டத்தில். அதுக்கெல்லாம் ஊழியம் பண்ணிட்டு வந்த பாஸ்டர் நான். என்னத்தை செய்ய? இதை வந்து முழு குடும்பமும் சேர்ந்து ஆதரிக்கும். தீமை செய்ய மகிழ்ந்து துன்மார்க்கருடைய மாறுபாடுகள் களி கூறுகள் இருக்கும். இவன் தான் சாப்பிட்றான்னு பார்த்து இவங்க அம்மா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு பார்த்து சொல்லலான்னு பார்த்தா எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுங்கிறங்க லைனாக. இது சினிமா தேட்டரில் பாப்கார்ன் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுங்கிறங்க. தேவ பயமும் கிடையாது, உடல் மேலே இருக்கிற அக்கறையும் கிடையாது. என்ன எங்கே போய் நான் யார்கிட்ட சொல்ல முடியாது? ஒரு பக்கம் சிரிப்பு வருது, இன்னொரு பக்கம் கோபம் வருது, இன்னொரு பக்கம் வெளிநாட்டு ஊழியம். அந்த பாஸ்டரோடைய விசுவாசியவங்க நம்ம எதனா சொன்னால் அப்புறம் அவரு கோச்சுக்குவார். அதான் மேனிக்கனாவது பூமிக்கனாவது ஊழியம் பண்ணுறப்ப என்ன பண்ணுறது? அடுத்த வாட்டி வரலன்னா என்ன பண்ணுறது? பாஸ்டர் யாரோ ஒருத்தர் இந்தியாவிலேருந்து வந்து திட்டிட்டு போயிட்டாருன்னுவாங்க இல்லையா? எல்லாம் பார்த்து கொஞ்சம் பேசணும் இல்லையா? நம்ம சபையில் பேசுகிற மாதிரி பேச முடியாது. அப்புறம் யூடியூப்லலாம் பார்த்துட்டு அப்புறம் அவங்க மனம் திரும்பிட்டாங்க. சொல்கிறேன், இதெல்லாம் வந்து ஒரு குடும்பமாகவே இது செயல்படுவாங்க. இதுக்கு வந்து கோபம் வேறப்படுவாங்க. நீதிமொழிகள் 10:31 இருக்குது. நீதிமானுடைய வாய் ஞானத்தை பேசும், மாறுபாடுள்ள நாவோ அறுப்புண்டு போகும். இது வாயை கட்டாது, அதுதான் சொல்லுது. மாறுபாடுள்ள நாவோ அறுப்புண்டு.